விஜயா பயங்கர டென்ஷனா பணத்தை தேடிட்டு இருக்காங்க. என்ன பணத்தை காணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க எங்க போயிருக்கோம், இங்கே தானே வச்ச, கபோர்டில் இங்கே தானே வச்ச அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அந்த பணத்தை தேடிட்டு இருக்காங்க. இங்கே தான் விஜயா வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் சொல்றாங்க. சரி உன்னோட நகை பணம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு போய் பாரு போ அப்படின்னு விஜயா சொல்றாங்க. போயிட்டு பாக்குறாங்க பார்வதி, என்னோட நகை பணம் எல்லாமே கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன, அது என் பணத்தை மட்டும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நம்ம ரெண்டு பேரை தவிர இந்த ரூம்குள்ள யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. அப்போ பணம் எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவப்படுறாங்க. ஓ அந்த மீனா இங்க வந்தால, வந்துட்டு பூ வச்சுட்டு போனால, ஒருவேளை அவ தான் திருடி இருப்பாளோ அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே பார்வதி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க விஜயா, மீனாவை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும், மீனா அப்படி பண்ற பொண்ணே கிடையாது, அந்த பொண்ணு அப்படிலாம் பண்ணாது. பூ கொடுத்துட்டு போகும்போது கூட பணம் வேணான்னு சொல்லிட்டு போனா, நான் தான் கட்டாயப்படுத்தி கொடுத்தேன், மீனா தங்கமான பொண்ணு, மீனா மேலாம் பழி போடாத அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இங்க பாரு, நீ மீனாக்கெல்லாம் அப்படியே பறிஞ்சு பேசாத, மீனா குடும்பம் ஒன்றும் அப்படியே பூ கட்டுற குடும்பம் ஒன்றும் நல்ல குடும்பம்லாம் கிடையாது, அது சரியான திருட்டு குடும்பம், அவங்க தம்பியே ஒரு திருட மாதிரி, குடும்பமே அப்படிதான் இருக்கும். நீ என்ன பண்ற, மீனாக்கு ஃபோன் பண்ணி பணத்தை என்ன பண்ணுன்னு கேளு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. என்ன பேசுற, நான் எப்படி மீனாக்கு ஃபோன் பண்ண முடியும் அப்படின்னு பார்வதி அப்படியே கோவப்படுறாங்க. நீ தான் பண்ணணும், இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க விஜயா. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. நீ டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு முத்து. அங்கே அண்ணாமலை எல்லாருமே இருக்காங்க. அப்போ கரெக்டாக விஜயா வராங்க. அப்படியே டென்ஷனாக வராங்க. வந்த உடனே அப்படியே உட்காடுறாங்க. அத்தை உங்களுக்கு டீ வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. டீயா? ஆ வேணும் வேணும் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு மூணு பேருக்குமே போ போயிட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வராங்க. என்ன சக்கரை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சக்கரை அதிகமாக இருக்கா சக்கரை கம்மியாக இருக்கா கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆ சக்கரை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. சக்கரை இல்லாமல் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது, எந்த நோயுமே வராது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்படியே குடிக்கிறாங்க. கோவமாக வருது. உடனே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பார்வதி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது உன்னோட பீரோல வச்ச ரெண்டு லட்ச ரூபா பணத்தை காணுமா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. என்ன என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. ஓ ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கபோர்டில் தான் வச்சியா, யாருமே ரூம்குள்ள வரலையா? ஓ மீனா வந்தாளா, வந்து பூ கட்டுறதுக்காக கொடுக்கறதுக்காக வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே மீனா கேட்டுன்னு இருக்காங்க. அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருமா என்னவா பேசிட்டு இருக்க அப்படின்னு முத்து அப்படியே கோவப்படுறாரு. கொடுங்க போனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பேசுறாரு. என்ன அத்தை என்ன நடக்குது, மீனா அங்க வந்து பூ கொடுத்தா பணத்தை எடுத்துருவாளா, மீனா அப்படியேப்பட்ட பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே கோவப்படுறாரு. இல்ல பணத்தை காணோம் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. பணத்தை காணோம்னா அதுக்காக நீங்க மீனா மேல பழி போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே கோவமா பேசுறாரு. என்ன பேசிட்டு இருக்க விஜயா, என்ன பேசிட்டு இருக்க, எதுக்காக நீ மீனா மேல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் கோவப்படுறாரு. இல்லைங்க நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணவே இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. இங்க பாரு மீனா, நீ அழாத, அவங்க சொன்னா அதெல்லாம் உண்மையாயிடுமா, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு முத்து. அங்க வந்து கரெக்டா வராங்க சுருதி. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பணத்தை காணும்னு சொல்லிட்டு மீனா தான் எடுத்துட்டான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. என்ன ஆண்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க, எதுக்காக நீங்க இப்படி பேசுறீங்க, அவங்க அப்படி பண்றவங்கலாம் கிடையாது, நீங்க தேவையில்லாத பழி போடாதீங்க அப்படின்னு சுருதி சொல்றாங்க.
அப்படி பார்க்குறாரு ரவி. அம்மா ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்க, அண்ணி அப்படி பண்றவங்களா, நீ இப்போ நீ இப்போ ஏன் இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ரோகிணி. ஏதோ ஒரு நாடகம் பண்ணிட்டு இருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே அமைதியாக இருக்காங்க. ம் ஆமாம் பணத்தை காணும், அதான் நான் சொன்னேன். அப்படியே அண்ணாமலை கோவப்படுறாரு, அவங்கள வீட்டை விட்டு அனுப்ப.